5 மணி நேரம் பேசினாலும் அதே டெம்போல பேசுறாங்க, பார்த்து படிக்காம பேசுறாங்க, இடையில தண்ணி குடிக்காம பேசுறாங்க. இதெல்லாம் பிரச்சனையா இருக்கு அவங்களுக்கு. என்னை மாதிரி தினம் ஜிம்முக்கு போ, 5 மணி நேரம் பயிற்சி எடு, 1 கிலோ மாட்டுக்கறி வாரம் ஒரு தடவை தின்னு, தினம் 5-6 முட்டையை சாப்பிடு. எப்படி தாங்க உங்களால முடியுதுன்னா முடியுது பேசுறேன். 10 வருஷத்துல குடிக்க தண்ணி இருக்காது, பசிக்கு சோறு இருக்காது, செத்து போவீர்கள். புதைக்க ஆள் இருக்காது, கொத்தி திங்க கழுகு இருக்காது. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி அது செத்துரும். இப்ப ஞானி பேசுற மாதிரி இருக்குல்ல, இப்படி பேசணும்னு வச்சுக்கிறேன், கோடி கோடியா கொட்டுவான். நான் நித்யானந்த மாதிரி ஒரு தீவை வாங்கி அந்த நாடை உருவாக்கி, இதாண்டா இதாண்டா தமிழர் தேசம், தூய தமிழர் தேசம். ஏய் சாதி செருப்பு மத செருப்பு இங்கே கலட்டி விட்டு வர்றவனா பாஸ்போர்ட் விசா உண்டு, இல்லைன்னா இங்கே செருப்படி உண்டு, திரும்பிப்போ, அவ்வளோ முடிஞ்சு போச்சு. ஒருத்தர்லாம் பாராளுமன்றத்தில் பேசுறாங்க, இலங்கை பாராளுமன்றத்தில். இந்த சீமான்னு ஒருத்தங்க ஆமக்கறிங்கிறான், பூனைக்கறிங்கிறான், AK-74 போறான். இப்பதான் இலங்கை பாராளுமன்றம் வர போயிருக்கோம், இனி இந்திய பாராளுமன்றம். இப்ப நம்மள பேசாம எந்த பாராளுமன்றமும் இல்ல. அது ஒண்ணு நீங்க விளங்கணும். அதுவரை பேசாத சீமான், அதுவரை நாமக்கறி சாப்பிட்டேன்னு சொல்லாத சீமான் அன்னைக்கு ஏன் சொல்லணும்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு சொல்றேன். AK-74ன்னு ஒண்ணு சுட்டேன் சுட்டேன்னு சொல்லு. அதை சகித்து கொள்ள முடியல. விமர்சனம். நம்மளோட வாதத்தில் மோதி வெல்ல இங்க எவனுமே கிடையாது, எவனுமே கிடையாது, எந்த கட்சியிலும் கிடையாது. ஏன் என்னோட மோதி ஜெயிக்கிறது இல்ல, என் பிள்ளைகளோட கூட மோதி எவரும் ஜெயிக்க முடியாது. நாங்கள் ஆளாள் அட்வொகேட்ஸ் தான், எங்களை எவரும் ஜெயிக்க முடியாது. தர்க்கத்துல எங்களை வெல்லவே முடியாது. இப்ப என் தம்பி சொல்றான்ல, திமுக காரன் திட்டுறான், ஏன் திட்டுறான்? கார்த்திக் சொல்றான்ல, அவன் நம்மளை திட்டுறானே ஏன்? நம்ம ஆட்சியில இல்ல, ஒரு இடம் கூட வெல்லல. பிஜேபி வந்துரும்னா அது 4 இடத்துல வந்துருச்சு, அவனை பத்தி பேசல. இந்த நிலப்பரப்பு முழுதும் ஆண்டு 17 மாநிலங்களை ஆண்டு நாட்டை நாசமாக்கிட்டு இருக்கிற கட்சியை பேச தயாரா இல்ல. 63 இடம் பிடிச்சி எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக பேச தயாரா இருக்கல. ஒரு இடமும் இல்லாது நிக்கிற நாம் தமிழர் கட்சியும் சீமானையும் பேச வேண்டியது வருதுன்னா அவன் வென்று வாங்குற பிரச்சனை தான் அவங்களுக்கு. நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணுதான் உங்களுக்கு சொல்லுவேன், என் உடன் பிறந்தார்களே. தலைவர் நமக்கு என்ன கற்பிக்கிறார்னா, இந்த கப்பல் பத்திரமாக கரை சேர்ந்து விடும் என்கிற நம்பிக்கையை கொடுத்து விட்டால் மக்கள் எல்லோரும் வந்து ஏறி விடுவார்கள்ங்கிறார். இதுதான் நீங்க செய்யணும். இப்ப நம்ம என்ன செய்யணும்? 30 லட்சம் வாக்கு வாங்கியிருக்கோம். இப்ப அடுத்து 90 லட்சம் ஆக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது? இப்ப திமுக வந்தா அதிமுக அனுசரிச்சு போகும். 60-40 விழுக்காடு பேரம் பேசிக்கலாம், சும்மா கிள்ற மாதிரி கிள்ளி திட்டுற மாதிரி திட்டி நடிச்சுக்கலாம். திமுக வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, அதிமுக வந்தாலும் திராவிட நம்மளுக்குள்ள பிரச்சனை இல்லை. ஆனா இந்த பையன் வந்துட்டாலும் ரெண்டு பேருக்கும் பிரச்சனையா இருக்குமே, அதுதான் அவங்களுக்கு பிரச்சனை.
பச்சை மட்டையோட சட்டசபைக்கு வருவாங்க. உங்களுக்கு புரியுதா? பிரச்சனை தான். ஏன்னா அவர்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர்கள் நடிகர்கள், திருடர்கள், ஏமாற்றுக்காரர்கள், பொய்யர்கள். நாம் ஏற்றுக்கொண்ட தலைவன் புரட்சியாளன், மாபெரும் வீரன், உண்மையாளன், நேர்மையாளன், ஒழுக்கமானவன். இவர்கள் இனத்தை ஏமாற்ற வந்தவர்கள். நம் உயிர் தலைவன் இனத்தை காப்பாற்ற வந்தவன். இவர்கள் நம் உயிரை எடுக்க வந்தவர்கள். நம் தலைவன் நம் இனத்திற்காக உயிரையே கொடுக்க வந்தவன். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. இவர்கள் தமிழர் மானத்தை அடமான வைப்பார்கள். தமிழன் தன்மானத்தை காப்பாற்ற வந்த தலைவன் நம்முடைய தலைவன். ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. புரியுதா? இங்க பாரு, இவங்களுக்கு வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், இவங்க எல்லா திராவிட கோஷ்டிக்கும் இந்த இந்திய கோஷ்டிக்கும் எப்படியாவது தமிழர்களை ஆளணும்னு. நமக்கு எப்படி கனவு இருக்குல்ல, எப்படியாவது என்ன எல்லா மக்களையும் போல வாழணும். இது ரெண்டுக்கு இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். அவங்க இது இந்த மக்களை ஏமாற்றணும். ஏமாற்றம் அவர்களுக்கு வேண்டியது, நமக்கு வேண்டியது மாற்றம். அவர்களுக்கு வேண்டியது ஏமாற்றம். என் தங்கச்சி கூட சொன்னாங்க பாருங்க, காளியம்மாள், அவன் பணத்துக்காக கட்சி நடத்துறான், நாம தன்மானமிக்க நம் இனத்திற்காக கட்சி நடத்துறோம். ரெண்டுக்கு இருக்கு. அவர்கள் பதவிக்கானவர்கள், நாம் மக்களின் உதவிக்கானவர்கள். ரெண்டுக்கு இருக்கு, ரொம்ப வேறுபாடு இருக்கு. ஏன்னா எங்கள் தத்துவம், எங்கள் கோட்பாடு, எங்கள் கொள்கை நிலைப்பாடு முற்றிலும் புதிது. ஒரு தடவை பேசும்போது நம் அண்ணன் நம் தலைவருங்கிறாரு. தயவு செய்து அந்த வார்த்தையில எனக்கு உச்சரிச்சிடாதீங்க. எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்தமிழ் பேரினத்திற்கு ஒரே தலைவன் தான், அது நம்முடைய அண்ணன் அவர்கள் மட்டும்தான். நீ ஸ்டாலினை ஏத்துட்ட தவிர்க்க முடியல, நீ உதயநிதியை வேற ஏற்க இருக்கிற, இதுதான் பெரிய கொடுமையா இருக்கு. எங்க ஐயா துரைமுருகன்லாம் பேசுறாரு, நான் தளபதி ஸ்டாலின் ஆட்சியிலும் இருப்பேன், தம்பி உதயா ஆட்சியிலும் அமைச்சராக இருப்பேன். என்ன புரட்சிகர சிந்தனை, என்ன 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 எவ்வளவு பெரிய அறிஞர், எவ்வளவு பெரிய ஐயோ மண்டைக்குள்ள கணிப்பொறியை வச்சுக்கிட்டு சுத்துறாள்லாம் இப்படி இப்படி மரமண்டைகளோட போய் கூடி வாழ்றதா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? என்னவோ ஒண்ணு விபத்து நடந்துருச்சு. என் தம்பி புகழேந்தி, நானு, ஹிமாயன் எல்லாம் பஞ்சாபுக்கு போனோம். பக்கத்துல நானும் என் தம்பி புகழேந்தி பயணம் செஞ்சு வரும்போது அதுக்கு முன்னாடி நான் தான் புலம்புவேன். அப்படி அவன் என்ன சொல்றா, கேவலமான ஒரு இனத்துல நம்ம பிறந்துட்டோம் பொறுக்க அப்படிங்கிறான். இந்த உணர்வு நமக்கு ஒரு 25 விழுக்காடு இருந்திருந்தா நம்ம என்னைக்கோ வென்று வளர்ந்திருக்கலாமே, உயர்ந்திருக்கலாமே. அவங்கள மாதிரி வியக்கத்தக்க ஒரு இனக்கூட்டம் கிடையவே கிடையாது. ஆனா அவன்லாம் நம்மளை நேசிக்கிறான் பாரு, நம்ம உடன் பிறந்தவன் அப்படின்னு. அது எங்க ஐயா ஜக்மர்லாம் my tiger brother அப்படின்னு கூப்பிடுவாரு. அதுதான் அதெல்லாம் கவனத்தை வச்சுக்கணும் பாருங்க. நான் மறந்துட்டேன், அவர் கூப்பிட்டு வா புரட்சியரை வணக்கம் வைப்போம் அப்படிங்கிறாரு.
அது ஒரு அது நமக்கு நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க தெரியுமா உனக்கு? இந்த இங்கிட்டு இருக்கிற பயிலுக்கு தான் நம்மளை வெறுப்பாங்க. நாகாலாந்து, திரிபுரா, மணிப்பூர், காஷ்மீரி, பஞ்சாப், சிக்கிம், பூட்டான் பூரா நம்ம சொந்தக்காரன் தான். பூரா பாரு, ஒரு நாள் மாநாட்டில் இறக்கி விட்டு பூரா பேரும் பேச வைக்கிறேன் பாரு, ஆவார் லீடர். அதோட பாதி பேர் நெஞ்சடிச்சிட்டு போய் இந்த பையன் என்னையா வேலை செய்யறான் அப்படின்னு, என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு, என்னென்னவோ செய்வேன். வெற்றி பெற வேண்டும் என்று போராடாத, தோற்றே போய்விடக்கூடாது என்று போராடு. அதான், அது ரெண்டும் ஒண்ணுதான். இப்ப தொடர்ந்து தோற்றாலும் அண்ணன் கூப்பிடும் போதெல்லாம் நீங்க வர்றீல்ல, ஏன் வர்றீங்க? ஏன் வர்றீங்க? ஏன் வர்றீங்க? ஒரு நாள் நானும் எங்க அண்ணனும் உறுதியாக வெல்வோங்கிற நம்பிக்கையில அதான் முக்கியம். அதான் என்ன பண்றாங்க, ஆல்வா எடிசன் வந்து 1000வது முறை இந்த மின் விளக்கு எரிய வைக்கிற எரிஞ்சிருதுங்க. எல்லாரும் எந்திரிச்சு கை தட்டுறான் ஏ அப்படின்னு. அவர் அப்படியே அமைதியா கூலா உட்கார்ந்து இருக்கிறார். எடிசன் 999 முறை நீங்க தோற்று போனீர்களே, அப்போ உங்க மனநிலை எப்படி இருந்ததுன்ட்டு அவர் எவ்வளவு கூலா பதில் சொல்றாரு. நான் தோற்று போனேன் என்று உங்களிடத்தில் யார் சொன்னது? ஒரு மின் விளக்கை எப்படி கண்டுபிடிக்க கூடாது என்று கற்றுக்கொண்டிருந்தேன் தான். அதுதான், நீங்க எதையுமே நேர் எதிர்மறையாவே சிந்திக்க கூடாது, நேர்மறையா தான் சிந்திக்கணும். டேய், இன்னைக்கு தோற்றா என்னடா, நாளைக்கு வெளில போறோம், நமக்கு தான் வெற்றி கண்ணுக்கு தெரியுதே. இந்த 5 ஆண்டு ஆட்டம் முடிஞ்சவன எவனும் இங்க இருக்க போறது இல்லையே. அடிக்கணும். 2024 நம்ம கையில இருக்கணும். அரசியலே நாம தான் தீர்மானிக்கணும். அவன் என்ன முடிவெடுப்பான், என் தங்கச்சி காளியம்மா சொல்லுதுல, யாரை எந்த தொகுதியில நிறுத்துவான். ஆனா நான் முன்கூட்டியே போடுவேன், போட்டு பாரு, காளியம்மாவுக்கு இந்த தொகுதி, வேற ஆளை நிப்பாட்டி பாரு. எங்க ஐயா கிருஷ்ணகுமாருக்கு இந்த தொகுதி நிப்பாட்டி பாருப்பா. ஹுமாயூன் கபீர் இங்க நிக்க போறான், போட்டு பாரு. நான் அதுக்கு சலிக்கிற ஆள் இல்ல. திடீர்னு நமக்கு பயந்துட்டு தேர்தலை விட்டான் சட்டசபையில. இல்லைன்னா ஒரு மாசம் 6 மாசத்துக்கு முன்னாடி இந்த கொரோனா கர்மம் மட்டும் கிளம்பி போயிருப்பேன். நான் 10 லட்சம் இல்லை, இன்னும் 20 லட்சத்தை கூட்டியிருக்கலாம் வாக்க. அது நடக்காம போயிடுச்சு, ஒரு கெடுவாய்ப்பாய் போயிடுச்சு. அது நமக்கு மட்டும் இல்லை, உலகம் எல்லாருக்கும் அது இருந்துருச்சு. அவன் நம்ம மாதிரி ஆளுங்க வேலை செஞ்சிடக்கூடாதுன்னு தான் அவன் ஹெலிகாப்டர்ல வர்றான், டக்குன்னு வர்றான், பணத்தை கொடுக்குறான். அவன் எங்க தெருவில் இறங்கி வேலை செஞ்சான்? நான் ஒருத்தன் தான் வேலை செஞ்சேன். அவன் தான் இது இருட்டு வீட்டுக்குள்ள திருட்டுக்கோழி பிடிக்கிற மாதிரி போய் உட்காந்து வாசல்ல, அம்மா எத்தனை ஓட்டுமா, அம்மா ஓட்டர் ஐடி கட்டுமா, அம்மா காட்டுமா, ஆ ஓகேம்மா, கன்ஃபார்ம்மா, சரிம்மா, 5 ஓட்டாமா, சரி ஓகேம்மா, ஓகேம்மா, ம் ஃபோன் நம்பர் என்னம்மா, நாளைக்கு வந்துருமா பணம். நல்ல இரவுலங்க, அதிகாலை 5 மணிக்கு அப்சல் குருவில் தூக்கில் போட்ட மாதிரி அயர்ந்து உறங்க நேரத்துக்கு காசை டெலிவரி பண்ணிட்டு போயிடுறாங்க.
இந்த பயவழியில முழிச்சு கிடக்குது. அதுக்கு தான் ஒரு நியமனம் வச்சிருக்காங்க, மகளிர் சுய உதவிக்குழு, 100 நாள் வேலை திட்டம். அதுல யார் யாரெல்லாம் முன்னிறுத்தி வச்சிருக்கிறானோ, அம்மா காலையில சரியா 5 மணிக்கு வந்துருமா, முழிச்சுக்கிட்டு இருமா, அது தலைவாசல்ல இங்கே பாருங்க கதவை திறந்துச்சு இப்படி படுத்து கிடக்கு. உண்மையிலேப்பா படுத்து கிடக்குறாங்க அரிக்கன்னு விளக்க வச்சுக்கிட்டு. வந்தோடனே வந்துட்டீங்களா வாங்க, எத்தனை 50 பேருங்க, 50 பேர். ஏம்மா அந்தம்மா எண்ணிக்கம்மா, காசு சரியா இருக்காம்மா, பார்த்துக்கம்மா, 50,000 இருக்காம்மா, ஆ சரிம்மா. என்ன என்ன செய்ய சொல்ற? இந்த இவங்களையும் சேர்த்து வீழ்த்தணும். ஆனா இந்த வேலைக்கு இடையில மான தமிழ் மக்கள் இன உணர்வோடும் மான உணர்வோடும் எளிய பிள்ளைகள் நம்மளை தேடி விவசாய சின்னம் எங்கடா இருக்குன்ட்டு 30 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான் பாரு. இதுல அவன் என்ன உணர்த்த வர்றான்னா, சீமான் என்ன சாதி பேசினாலும் என்ன மதம் பேசினாலும் எத்தனை கூட்டணி வச்சு வந்தாலும் எத்தனை ஆயிரம் கோடி எங்களுக்கு கொட்டி காசா கொடுத்தாலும் தன்மானமும் இனமானமும் உள்ள தமிழர்கள் நாங்கள் செத்து போகவில்லை என்று வந்து காட்டுறான். இன்னும் இருக்கமுடா இந்த நாட்டில் அப்படி காட்டுறான். அதை காட்டுறான். 30 லட்சம் 90 லட்சம் ஆகும், 90 லட்சம் 1.5 கோடி ஆகும். இதெல்லாம் வரும், பார்க்கத்தானே போற. நீ பயப்படாம களத்துல நில்லு, நீ நடந்து போ, அப்படி திரும்பி பாரு, விழுகிற நிழல் நானா இருப்பேன். நீ நடந்து போ, வெயில்ல போ, அப்படி விழுகிற நிழல் நீ திரும்பி பாரு, ஓ நிழலா இருக்காது, உங்க அண்ணன் நிழலா தான் இருக்கும். பின்னாடியே வருவேன். ஆனா நம்ம எதையாவது செய்வோம், அண்ணனுக்கு தெரியாது, அது மட்டும் மறந்துரு. நீ எனக்கு உண்மையா விசுவாசம் இல்லாம இருக்கலாம், ஆனா உண்மையா விசுவாசம் இல்லாம உன் பின்னாடி இருக்கலாம். அவன் உடனே அடிப்பேன், அண்ணன் இந்த பையன் அயோக்கிய பையனே, பாருங்கண்ணே, இவன் என்னென்ன பண்ணலாம், சரி விடுறா நான் பார்த்துட்டா, விடுறா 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 அப்படின்னு. அதனால இந்த திராவிட சொறி சரங்கு படையும் ஒரு நாள் வீழ்த்தப்படும். நீ அதை பத்தி கவலையே படாது. இதுக்கு போரெல்லாம் செய்ய வேண்டியதில்லை, நம்ம வேலையை செஞ்சுட்டு போனா போதும், நம்ம அரசியலை மக்கள்கிட்ட நகர்த்திட்டு போனா போதும், ஒன்றும் இல்லை. இதெல்லாம் நீ வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இது நம்ம வெல்ல முடியுமா, அது பெரிய கட்சியா இருக்கே சிறிய கட்சியா இருக்கே அப்படிலாம். பெரிய கட்சி என்ன பெரிய கட்சி? 11 கட்சி கூட்டணி பெரிய கட்சி. தமிழ்நாட்டில் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதிமுக கூட்டணி இல்லாம நிற்குமா? இல்ல திமுக நிற்குமா? நின்ன டிடிவி நின்னாரா? அவர் விஜயகாந்த் கட்சியை கூட்டிவிட்டாரு. கடைசி அண்ணன் கமலஹாசன் ஒரு தடவை நின்று பார்த்தாரு. அப்புறம் அவர் ஒரு 5-6 கட்சியை கூட்டிக்கிட்டு அப்புறம் யாருக்கு எப்படி சீட்டு கொடுக்குறதுன்னு தெரியாம போட்டு 40-50 அள்ளி கொடுத்து கடைசி என்னாச்சு? கண்ணை மூடிக்கிட்டு பாஞ்ச புலி பாய்ச்சல். நம்ம தான் 3வது பெரிய கட்சின்ட்டான் அவன். தேர்தல் ஆணையமே சொல்றான். நம்ம எதை பத்தியும் கவலைப்படுற ஆள் இல்லையே, எதை பத்தியும் கவலைப்படுற ஆள் இல்லை. நான் வந்து இங்கே பாரு, நீ எல்லாருமே நீ விட்டு போ, நான் ஒரு ஆளா ஒரு தொகுதியில் போட்டிட்டு நாம் தமிழர் என்பது அது ஏன் உருவானது என்றால் அப்படி ஒரு ஆளாவது பேசிட்டு இருப்பேன். இல்லை யாருமே இல்லையா சுவரை பார்த்து பேசிட்டு இருப்பேன். நான் அந்த காலத்துல இருந்தவனா பேசிட்டு இருப்பேன்.
ஒழுங்கா வேலை செய்யுங்க. பச்சை மட்டையை எதிரிகளுக்காக தூக்க வைங்க, உங்களுக்காக தூக்க வச்சிடாதீங்க தயவு செய்து. என்னடா தம்பி, டார்க் ரூம், ஜிம் பாய்ஸ், ஒன்றும் செய்ய மாட்டேன். உள்ள ஒன்று இருட்டு அறைகளை பூட்டி வச்சுட்டு 5-6 ஜிம் பாடியை கருப்பா எண்ணெய் கிண்ணே தேய்ச்சி விட்டு குறுக்கு மறுக்குமா அப்படி நடக்கும். அப்படியே பல்ல நடந்து ஒன்றும் அடிக்க அடிக்கலாம் மாட்டான். அதிலே டவுசர்ல எல்லாம் போயிடும். ஐயா என்னடா அத்தாடி சிக்கிக்கிட்ட இருக்கடா, செக்கில மாட்டின எள்ளு மாதிரி ஆயிடுவேன் நீ பார்த்துக்க. ஒழுங்கா வேலை செய்யறோம். அன்னை சிரிச்சிட்டு அன்பா பேசிட்டு இருக்காருன்னு தனியா சிக்கனா நான் கொன்றுவேன். ஒழுங்கா வேலையை செய்யணும். தேர்தலில் வெல்லணும், ஒற்றுமையா இருந்து வேலை செய்யணும், பாடுபடணும், அரும்பாடாற்றணும். இல்லைன்னா உழைக்கிறவன் உழைப்பையும் அவன் லட்சிய நோக்கத்தையும் அவன் நம்பிக்கையும் நீ சிதைக்கிற உரிமை உனக்கு கிடையாது. உனக்கு வந்து நீ கட்சியில இரு இல்லை வெளியேறு, அது உன் உரிமை. ஆனால் உயர்ந்த லட்சிய நோக்கோடு வேலை செய்கிற இந்த பிள்ளைகளுடைய கனவை சிதைக்கிற உரிமை இந்த கூட்டத்துல எவனுக்கும் இல்லை, எனக்கும் இல்லை. அதை நீங்க கவனிச்சுக்கணும். இதுக்கு மேலேயும் உனக்கு கற்பிக்கணும்னா வேற ஆளை வாடகைக்கு தான் வைக்கணும். திமுக மாதிரி ஒரு 10 வாடகைக்கு வாயை வாங்கி நான் விடணும். அதுக்கு வசதி இல்லை. என்னை திட்டினா பெயிண்ட் கான்ட்ராக்ட் கொடுப்பான், இல்லைன்னா அதுவும் கொடுக்க மாட்டான். ஏ என்னை வாழ்த்தி பேசு, உனக்கு ஒன்றும் கிடைக்காது. என்னை திட்டி பேசு, நல்லா இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு அரசியல் அவன் சொன்ன மாதிரி தம்பி செந்தில்நாதன் சொன்ன மாதிரி நம்மகிட்ட மையம் கொள்ளுது. நான் தான் கட்சி தொடங்கும் போதே சொல்லிட்டேனே, நீ என்னையை தவிர்க்கலாம், நான் முன்வைக்கிற அரசியலை இனி எந்த காலத்திலையும் நீ தவிர்க்க முடியாது. அது ஒண்ணுமே செய்ய முடியாது நீ. ஏனென்றால் நாங்கள் சத்தியத்தின் மக்கள், நாங்கள் சாமானியர்கள், ஆனால் அசாத்தியமான ஒன்றை கனவு காண்பவர்கள்.